உறவுகளே, உடன்பிறப்புகளை, உயிரின் மேலான நண்பர்களே, சொந்தங்களே, ரத்தத்தை ரத்த சொந்தங்களே, நம்ம பாருங்கள், மாம்பரம் மாமரத்துக்கடிந்து ஒரு வீடியோ போடுறோம். காலையில் வீட்டுக்கு ஒரு மாமரம் வள வளருங்க. நம்ம வீடு அப்படியே சுவையாக இருக்கும் அன்புறவுகளே. காற்று மாசு காற்று இதெல்லாம் வராது இருக்கிறதுக்கு மாமரம் வளர்க்க வேணும் வீட்டுக்கு. நம்ம மாமரம் நான் பொழப்புக்கு போகிறதுக்கு ரெடி ஆகணுங்கிறச்சல ஒரு மாமரத்துக்கிட்டேருந்து ஒரு வீடியோ போடலாம் அன்புறவுகளை, ஒரு சின்ன வீடியோ போடலாம் அப்படின்னு நாம் போட்டிருக்கிறோம். நீங்கள் தொடர்ந்து இந்த மாமரத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு எப்பயும் கொடுங்க அன்பு உறவுகளை, மறந்து விடாதீர்கள். உங்கள் உங்கள் ஆதரவு தேவை அன்பு உறவுகளே, உயிரின் மேல நண்பர்களே, ரத்தத்தை ரத்த சொந்தங்களே. பாருங்கள், நம்ம மாமரம் மாமரம் இந்த பக்கம் எடுத்திங்கன்னா வேப்ப மரம், இந்த பக்கம் எடுத்திங்கன்னா வேப்ப மரம். இந்த மாம்பூவு மாம்பூவு பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்னு. இதே மாதிரி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அன்பு உறவுகளை. இந்த நம்ம ஒளிபரப்பு நம்ம தொடர்ந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வாங்க அன்பு சொந்தங்களை, மறந்து விடாதீர்கள். நானே இன்றைக்கி பொழப்புக்கு ரெடி ஆகிட்ட அன்பு சொந்தங்களே, என் உயிரின் மேலான நண்பர்களே, வணக்கம். இந்த நாள் இனிமையாக அமையட்டும் அன்பு உறவுகளே.